இன்னைக்கு நம்ம 3 பழமொழிகளை பத்தி பார்க்க போறோம். முதலாவதா பாம்பின் கால் பாம்பறியும். ஒருத்தர் தாங்கிட்ட எதையோ மறைக்கிறதா தோன்றப்போ, நானும் உன்ன மாதிரி தான், இதெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நடிக்காம உண்மையை சொல்லுன்னு சொல்ற விதமா இந்த பழமொழி பயன்படுத்தப்படுது. உதாரணமா ஒரு திருடனோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது இன்னொரு திருடனுக்கு எளிதா தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததா பாம்போட கால்களை தன்னோட இனமாகிய பாம்புகளை அறியும் தன்மை உடையது. அதே மாதிரி தான் அறிவுல சிறந்தவங்கள அறிவுனால தெரிந்து கொள்ற திறம் அவங்கள மாதிரி அறிவில் சிறந்தவங்களுக்கே விளங்கும். கல்வி அறிவு இல்லாதவங்களுக்கு விளங்காது அப்படின்றதுதான் இதோட பொருள். ரெண்டாவது பழமொழி, இன்னைக்கு செத்தால் நாளைக்கு பால். இறந்தவங்களை எரிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில போய் அந்த சாம்பல்ல கொஞ்சம் பால் தெளிக்கிற சடங்கு ஒண்ணு உண்டு. உயிர் இருக்கிறப்போ அகங்காரத்தோடு தனக்கு பெரிய ஆள் படைபலம் இருக்குது அப்படின்னு ஆடுறவனை ரொம்ப ஆடாத, நீ எப்ப வேணும்னாலும் சாவு அப்படின்ற பிணிக்கு ஆளாகிற அற்பம் தான் நீ. அப்படி இன்னைக்கும் செத்தால் கூட உன்னோடு இருக்கிறவங்க எல்லாம் நாளைக்கு உனக்கு பாலை தெளிச்சுட்டு உன்னை அம்போன்னு விட்டுட்டு வந்துருவாங்க, இதை ஞாபகத்துல வச்சுக்கோ அப்படின்னு சொல்றதுதான் அந்த பழமொழி. மூன்றாவது பழமொழி, தன்வினை தன்னை சுடும். இந்த பழமொழிக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. பட்டினத்தார்ன்ற பெரியவர் ஒரு சமயம் தன்னோட சகோதரியால விஷம் கலந்த அப்பத்தை கொடுக்கப்படுறாரு. தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு சொல்லி அந்த அப்பத்தை பட்டினத்தார் வீசி எரிஞ்சிடுறாரு. அந்த அப்பம் அவரோட சகோதரி வீட்டு கூரை மேல விழுந்து வீடு தீப்பற்றி எரிஞ்சிடுது. இந்த கதை மூலமா ஒருத்தர் தவறான செயல்களை செஞ்சா அதோட விளைவுகள் அவரை சுற்றியும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத உணரலாம். இந்த பழமொழியை இன்றைய சூழலையும் பொருத்தி பார்க்கலாம். ஒருத்தர் தவறான செயல்களை செஞ்சா அதோட விளைவா அவருக்கு தண்டனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவரோட குடும்பம், நண்பர்கள் கூட பாதிக்கப்படலாம். அதனால எப்பவும் நல்ல செயல்களை செய்யறது நல்லது, தவறான செயல்களை செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னும் பழங்கால பழமொழியோட அர்த்தத்தை பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.